சோழ நாட்டில் காவிரியின் தெற்கு கரையில் இருக்கும் திருக்கடவூர், அதாவது திருக்கடையூர் எனும் புனித ஊரில் அபிராமி பட்டர் வாழ்ந்தார். அபிராமி அம்மனை தினமும் தியானித்த சிவபக்தர் அவர். ஒரு நாள் தஞ்சாவூர் அரசர் சரபோஜி அங்கு வந்தார். அவர் பட்டரை சோதிக்க ஒரு கேள்வி கேட்டார். இன்று பௌர்ணமியா அல்லது அமாவாசையா? தியானத்தில் அம்மனையே சந்திரனாகக் கண்ட பட்டர் தாமதமின்றி சொன்னார், இன்று பௌர்ணமி தான், ஆனால் அது உண்மையில் அமாவாசை நாள். அரசன் கோபத்தால் உத்தரவிட்டான், மாலை வரை சந்திரன் வராவிட்டால் உன்னை தூக்கிலிடுவேன். அபிராமி பட்டர் தன் இரு கைகளும் கயிற்றில் கட்டப்பட்ட நிலையிலும் மனதில் ஒரே எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. என் தாய் அபிராமி என்னை காப்பாற்றுவாள். அவர் கண்களை மூடி அபிராமி அம்மனின் திருவுருவத்தை தியானித்தார். மனம் முழுதும் அம்மனின் ஒளியில் மூழ்கியது. அந்த நிமிடத்தில் அவர் அபிராமி அந்தாதியை பாட ஆரம்பித்தார். ஒவ்வொரு பாடலும் ஒரு உயிரின் பாசமாய், ஒரு பக்தியின் குரலாய் ஒலித்தது. நூறாவது பாடலுக்கு வந்தபோது அபிராமி தாய் தன் குண்டலத்தை வீசி வானத்தில் சந்திரனாக ஒளிர்ந்தாள். அரசன் மெய் மறந்து வணங்கினார். அபிராமி பட்டரின் பக்தி வெற்றி பெற்றது. அந்த நாளிலிருந்து அபிராமி அந்தாதி அம்மனின் அருளின் அடையாளமாக மிளிர்கிறது.